மாருதி நாட்டுக்கோழி பண்ணையில் சோனாலி கோழி குஞ்சுகள் வந்து டே ஒன்லேருந்து ஒன் மந்த் வரைக்கும் இருக்கக்கூடிய கோழி குஞ்சுகள் வந்து விற்பனைக்கு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. வாங்க பார்க்கலாம். இப்போ மொத்தம் எவ்வளோ இருக்குண்ணா கோழி குஞ்சுகள்?
ஐநூறு சிக்ஸ் இருக்குண்ணா.
இதெல்லாம் எத்தனை நாள் கோழி குஞ்சுனா?
இருபது நாள் சிக்ஸ் இருக்குண்ணா. இங்கே இரநூத்தி ஐம்பது சிக்ஸ் இருக்குண்ணா. இது இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் ஒன் மந்த் சிக்ஸ் இருக்குண்ணா. இதில் ஒரு இரநூத்தி ஐம்பது சிக்ஸ் இருக்குண்ணா.
இது வந்து ஒன் மந்த் கோழி குஞ்சுங்க. சோனாலி கோழி குஞ்சுகள் வந்து ஒன் மந்த் இருக்கக்கூடியவை. இது வந்து ஒரு இரநூத்தம்பது சிக்ஸ் வந்து இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. வேக்சின் எல்லாம் எல்லாம் போட்டிங்களா?
ஆமாண்ணா, மூணு வேக்சின் போட்டிருக்கோண்ணா.
ஒன் மந்த்துக்குள்ளே மூணு வேக்சின் போட்டுறீங்க.
ஆமாண்ணா, இருபத்தி ஒரு நாளைக்குள்ளே மூணு வேக்சின்.
ஒன் மந்த் வரைக்கும் என்ன மாதிரி தீவனம் தரீங்க?
நாட்டுக்கோழி ஸ்டார்டர் கொடுக்குறோண்ணா.
நாட்டுக்கோழி சாப்பிட்டு தான் கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா.
இப்போ சிக்ஸ் எல்லாம் நீங்களே இன்குபேட்டர் வச்சு ஆட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா, நானே ரெடி பண்ணியிருக்கேண்ணா.
யாரும் கேட்டாலும் பண்ணி தரீங்களா?
ஆ, பண்ணித்தரேண்ணா.
இப்போது முட்டை வச்சுருக்கீங்களா? மொத்தம் எவ்வளோ வச்சுருக்கீங்க இப்போ?
ஆமாம், ஃபுல்லாக இருக்கு. இப்போ ஒரு ஆயிரம் முட்டை இருக்குண்ணா.
இப்போ தான் ஆட்ச் ஆகிட்டு இருக்குங்களா?
ஆமாண்ணா, வான் கோழிண்ணா.
இது என்ன வான் கோழிங்களா? சோனாலி கோழி குஞ்சு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ்குப்பம் எனக்கூடிய ஒரு கிராமத்தில் தான் ஸ்ரீ நாரதேவி நாட்டுக்கோழி பண்ணை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பண்ணை வந்து ஏற்கனவே நம்ம காணொலி படுத்திருக்கோம். அதோட லிங்க் வந்து கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்க.